அதெல்லாம் சொன்னாதான். மாமா பவர் பேங்க் எத்தா மாமா, கோயில் உள்ள போ. ஆ சார்ஜர் அது எத்தா.
காவல
அது படகு பேசுமோ ராமா என்னடா
காவல் ஆஞ்சனாதேவிக்கும் வாயு பகவானுக்கும் நான் பிறந்தேன்.
ஓ தேவிக்கும் பிறந்தீர்கள்.
ஆஞ்சநேயர் மார்கழி மாதம் அமாவாசை அன்று சனிக்கிழமை பிறந்ததினால் ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயன் மாயை மாதம் ஆமா பிறந்ததினால் ஆஞ்சநேயன்
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி
நான் கவிதை கொண்டாடா தொடு மேலே
ஆ
மார்பில கவசம் காதில
கவசம்
சார்ஜர் அது
குண்டலத்தோடு தாயுடைய கர்ப்பத்திலே பிறந்தேன், பிறந்து வளர்ந்தேன்.
குணத்தோடு கர்வத்தில் பிறந்தீர்கள். ஆமா
மார்கழி மாதத்திலே பிறந்ததினால் ஆஞ்சநேயர் ராமருடைய பாதத்தை வணங்கி அனுதினம் வணங்கி கொண்டிருக்கிறேன்.
ஆஞ்சநேயன் வணங்கி கொண்டிருக்கீங்க. ஆமாம்.
ஹரி ராம ராம ராம், ஹரி ராம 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 ராம், ஹரி ராம ராம
எங்க ஆ
ஹரி ராம ராம ராம், ஹரி ராம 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 ராம
ஹலோ சதீஷ் ஏவி சொன்னானா? சதீஷ் ஏவி சொன்னானா? அவனுக்கு ஃபோன் பண்ணியா?
ஹரி ராம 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 என்று
சரி சரி, அவன் இருப்பான்.
ராம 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 என்று
அவன் தான் எங்கள் அப்பா சொன்னான் எடுக்க வந்தான். சரி சரி.
ஹரி ராம ராம ராம், ஹரி ராம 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 ராம், ஹரி ராம
ஹலோ வாடா
ஹரி ராம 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 ராம், ஹரி ராம
வா. ஆ புரியல.
காவல ஐயனை
ஓ
வந்தான் இன்னொரு 10 நிமிஷம்.
கண்டேன், என் மனதை பிளந்தேன், மார்பை பிளந்து ராம லட்சுமணரோடு
வணங்கி கண்டீர்கள். ஆமா
எங்கே போகிற?
சீதாதேவியோடு தரிசனம் பெற்றேன்.
ஆமா பெற்றீர்கள்.
ஐயனுடைய ஆசீர்வாதம் பெற்றேன்.
ஆமா.
அதிகாலையிலே ஐயனை காண வேண்டும் அல்லவா? ஐயன் என்ன எடுத்துரைத்தார் தெரியுமா? கைலை நாடி அஷண்டு ஒருபடி உத்தரவு வந்திருக்கிறார்.
நாடி உரத்திருக்கிற அலுவல் மங்கையை
கைலாயம் புறப்பட வேண்டும் அல்லவா?
புறப்படு.
அது
வண்டி எத்தாந்தா? வண்டியா? வண்டி எத்தாந்தா? வண்டியா? எங்க? தேவராய் பசங்க ஏற்றின்னு போ, வரேன்.
இந்த வேலை
நான் பசங்க ஏற்றின்னு வந்து விட்ருவோம்.
அன்னை
தேவராய் பசங்க ரெண்டு ஏற்றுன்னு இப்படி வா.
யார் இங்கே?
ஆமா வணக்கம்மா.
ஆசீர் ஆசீர் ஆசீர். ஆண்டவர்கள் மீண்டும் இருக்கட்டும்.
சரிம்மா,
என் சபையில் தோன்றியவர் என் நார் இனி யார் என்று விவரம் புரிகிறதா உனக்கு?
சொன்னால் அனைவருக்கும் தெரியும்.
நீர்வளம் நிலவளம் கோவளம் என்று சொல்லக்கூடிய ஐவளம் பொருந்திய அருமையான கிராமம் சித்தந்தி கிராமம்.
சித்தந்தி கிராமம்.
ஆன்றோர்கள் சான்றோர்கள் பெற்ற தாய்மார்கள் சகோதர சகோதரிகள்.
ஆமா.
இதுவோ தெய்வ சபை.
ஆமா.
இந்த தெய்வ சபைக்கு வந்தாலே
போறதுக்கும் மனசு இல்ல, உக்காத்துக்கும் மனசு இல்ல. ஒரு 3 பேருக்கு உக்காத்துக்கும் மனசு இல்ல, போறதுக்கும் மனசு இல்ல.
அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு என்பார்கள்.
ஆமா.
இந்த உலகத்திலே பேரும் புகையும் கீர்த்தியும் பிரதாபமும் சித்தந்தி கிராமத்தை சேர்ந்தது. யாராலே?
உங்க மாமா தானே?
நாடக வாத்தியார். யாரு?
யாரு என்ன கேட்டா?
மாணிக்க வாத்தியார்.
உங்க மாமா
பாவேலியாருன்னு சொல்லுவாங்க அவரு. ஏய், உனக்கு கொண்டாந்து வரலாம். ஏன்னா அவ்வளோ பேர் புகை எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க. இப்படி பாடணும், இப்படி ஆடணும், இப்படி ஆடணும், இப்படி ஆடணும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அவங்க.
ஆமா. என்ன சார், என்ன சார் வேலை பேசணும், என்ன சார் வேலை பேசணும்னு சொல்லிட்டு போனோம் அவங்களாம்.
யார் எங்க வாத்தியாரு?
ஏண்டா அவங்களோட கூட பழகணும், ஆடணும், பாடணும். அவங்களாம் போய் சொல்றதுங்க ஏன்ட்டாங்க. நாங்களும் ஒரு நாளைக்கு சேர்த்தான் போறோம்.
இது கண்டிப்பா மாட்டியுமா?
ஏன்னா பிறந்தவர் பூமியில் என்றாக இருந்தாலும் ஒரு நாள் இணைந்தே ஆகணும்.
ஆமா,
ஆயிரம் ஆஸ்தி, அந்தஸ்து, சொத்து, சுகம், நிலம் எல்லாம் வருமா? தோன்றுதல் புகையுடன் தோன்றுகை. ஒரு பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு ஒரு பேர் தரணும், அந்த ஊருக்கு ஒரு பேர் தரணும், இந்த புகை வரணும். ஏன்னா சொத்திலாட்டம் போகுது, சுகமில்லாட்டம் போகுது. மாணிவாதியெல்லாம் உலகமெல்லாம் தெரியும். என்ன இதுதான் முக்கியம்.
கல்வி என்பது போதணும்.
பாத்தியா என்ன திருப்பணங்கானா, அவன் பேர் மணிகண்டனா, ராத்திரியெல்லாம் பப்புன்னு சரியான உத வாங்குறானா அவன் அப்படின்னு ஒரு பேர் தரமா? அது எம்மா உத அந்த அடி யாரால வாங்க முடியுமா?
அதை திருப்பி அதை கூத்து அனுப்பிச்சுக்கிறேன், ஓடியார ஒண்ணும்
ஆமா, இந்த சபையில வந்து நாயா அவனுக்கு அஞ்சூதம்
சொல்லுமா.
ஆ அதோ உக்காண்டேன்.
போலவே ரஞ்சூதமான மங்கை,
ஆ.
அஞ்சூதம் போலவே ரஞ்சூதமான அலுமேலு மங்கை வந்தால் மிக வடிவில் அழகிய, அலுமேலு மங்கை வந்தால் மிக வடிவில் அழகிய, அஞ்சூதம் போலவே ரஞ்சூதமான மங்கை. என்னுடைய நாமதேயம்.
லாஸ்ட் பாத்துக்கணும், கூத்து பிடிக்குமே. பாதியே அந்த ஓடி போடுறீங்க உங்க ஊர் ஆளுங்க மொத்த பேரும்.
ஆமா, என்னுடைய நாமதேயம்
ஆமா, திருவேங்கடம்.
அலுமேலு மங்கை என்பார்கள்.
அப்படிங்கிற ஒரு பேரு
எங்க நாடு மும்மூர்த்தியில் தலைசிறந்த மூர்த்தி படியளக்கும் கர்த்தாயுடைய அண்ணா உமா வரவேட்டிக்கு தங்கையாக அலுமேலும் மங்கை என்பார்கள் என்னை.
நாடு. ஆமா ஆமா, அலுவேலு மங்கை. சரிம்மா.
கன்னி வயசுல எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
சின்ன வயசுலயே, சின்ன வயசுலயே.
எப்போ? சின்ன வயசுலேயே பால்ய பருவத்திலே திருமணம் நடந்தது.
ஓஹோ,
அன்று முதல் இன்று வரை அன்னவர் முகத்தை நான் பார்க்காமல், கண்ணெடுத்து பார்க்காமல் இருக்கிறேன். எங்க இருக்கிறேன்?
அம்மாவோட இருக்கிறா.
கைலாயத்தில் தன்னுடைய தமையனோடு நான் காத்திருக்கிறேன். எப்போது என் கணவர் வருவார், எப்போது கூட்டிச் செல்வார் நினைக்கிறேன். என்னை மாலையிட்டவர் யாரு?
யார்?
ஏழு மலையில வந்துள்ள அந்த ஏழு மலையான் வெங்கடேச பெருமாள் என்பார்கள்.
வெங்கடேச பெருமாள் உடைய மாலை இட்டவர்.
மாலையிட்டவர் இன்னும் வரவில்லை. நானும் மாமியார் வீடு சென்றது கிடையாது.
அதான் நல்ல விஷயமே. மாமியார் வீட்டுக்கு போனா தொல்லை மேல தொல்லை. எனக்கு என் பொண்டாட்டி என் மேல சண்டை வந்துட்டே இருக்கும்.
ஏன்?
நான் காலையில போட்டுக்கிறதுல போனவன் நீட்டா கே நினைப்பது நானு. அவன் கூட போய் சண்டை செஞ்சாங்க கூட
ஐயோ, அப்படி இருக்கக்கூடாதுப்பா.
என் பொண்டாட்டி 6 மணி வந்து தூங்குறான்.
மாமியார், மாமனார், உற்றத்தார், சுற்றத்தார், கணவர் எல்லாருமே ஒன்று கூடி வாழணும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பார்கள்.
இல்ல, இது அப்புறம் சொல்லிட்டேன் மாட்டாண்ட.
ஏன்னா படிக்கணும், பகுத்தறிவு வரணும், நல்லவங்களோட சேரணும், நல்ல மாதிரி நடக்கணும்.
மோ அப்படி இல்லம்மா, இது அப்புறம் சொல்ற மாதிரி நானு ஒரு பிள்ளை கல்யாணம் பண்றாங்களா, அப்பா அம்மா நீ செத்து போகணும்.
செஞ்சாலும் குடும்பம் நல்லா இருக்கும். உள்ள பந்தாவணும் ஏமா, உள்ள பந்தாவணும் அவங்களாம் தெரியும்.
அவன் நிறைய சாவர கஷ்டம் சொல்லுவான்.
மூணு பேர் தான் அவங்க ஒத்தாச்சு தான் தெரியும். பந்தாவணும் தெரியாது உங்களுக்கு.
அவளுக்கு ஆமா, இந்த சபையில எவரேன்?
அவங்களாம் வந்துச்சு அவங்களுக்கு. ஆ எப்படி?
பச்சை வாயிரமணி பதக்கம் பால பச்சை வாயிரமணி பதக்கம் பால பாரன்னு பச்சை வாயிரமணி பதக்கம் பால பாரன்னு பாதசாரங்களாடவே எங்காலி ஆச்சுதம் தேவி என்று அமரர் மானம் காணிக்க
நான் வருவேன். சனிக்கிழமை போன தண்ணியா இருக்கு. சனிக்கிழமை மோர் வந்தா
அத்திய வந்தேர் கொண்டேர் வாழியே
30, 40.
கன்னியகலாம் வாழியே.
யாருமே போறான் அங்கே தான் இருக்கிறான்.
பாத்தியா,
கூட்டு போயிட்டு
ஏன் பாத்துக்கோ,
பட்டாடை உடுத்தி பலவித ஆடை அணியத்தோடு முத்து வைடூரியம் கோமேதகம் புஷ்பரேகம் நீலம் கெம்பு என்று சொல்லக்கூடிய நவரத்ன கற்களால் இழைக்கப்பட்ட அணிகலமெல்லாம் அணிந்து கொண்டு இந்த சபையில் வர்றேன்.
300 ரூபா வாங்கி வந்துக்குதா. நேரில் வர நீ வைடா பா துட்டு போகிற காலகாத்தடா சரக்கா. ஏன் அருண் போயிட்டு வரல எனக்கு 100 வாங்கி நான் வயசா என் கையில் எத்தனை வச்சுக்கிறா பா சரக்கா சரி போல என்ன லீவு சரக்கா
பாத்தியா? ஆனா தினந்தோறும் அண்ணாவை தான் வந்து என்னை கூப்பிடுவாரு, அண்ணாவை தான் என்னை வந்து எதிர்பார்த்திருப்பாரு.
உனக்கு பந்தாவலமா சொல்லுங்க. ஒண்ணு ஒண்ணு போதுமா?
அண்ணா வரலன்னு தான் கஷ்டம் எனக்கு.
ஏமா அவரு திருவிழாவும் பாணி போறாரு. யார் யாரு படி அளக்குன்னு அவருக்கு தான் தெரியும்.
ஆமா,
இப்ப அவர் எங்க போய் அளந்துங்கிறது யாருக்கு தெரியும்?
என்ன இந்த உலகத்திலே 84 லட்சம் ஜீவராசிக்கும் படி அளக்கக்கூடிய கர்த்தா கடவுள் என் அண்ணன் எல்லாம் என்ன ஆகுது?
இங்கிருந்து வணங்குமா, இங்கிருந்து வணங்க அண்ணன் வர சொல்றேன் நான்.
33 கோடி தேவரும் 88,000 ரிஷி கூட்டங்களும் கிண்ணாளர் கிம்புழ சித்த வித்தாரன் சொல்லக்கூடிய தேவ கோடிகளுக்கு என்னுடைய தமையன் தான் முதல் மூர்த்தியா இருக்கிறாரு.
தேவர்கள்
அண்ணன் மதியம் தான் மதியம் தான் அண்ணன்
அவரோடு நான் கூட பிறந்தேன்னா எவ்வளவு புண்ணியம் எனக்கு.
ஆனந்த வாட்டா இருக்குமா?
கைலாசநாதர்
சும்மா மாறல. நான் பசங்களுக்கு கொடுக்குறேன்டா. என்னடா இது வந்துடுறேன்.
ஈஸிகா.
செருப்பு போட்டு காத்தி அவட போக சொல்லு.
ஆடு குண்டலமாட கனத்த சபையை தேடி
ஆ காத்தி போகிறான் பாரு, காத்தி போகிறான். வா இட்டுமா விட்டுருவான். நான் ஓகே இப்போ நல்லா பிடிச்சிங்கன்னா
மயிலை போல் நடனமாட
நல்லா பிடிச்சிங்கன்னா உன் சென்டராக போ.
மங்கையர்களும் கூட
சரி ரைட்டு. ஆ
குயிலை பழக பாட கொஞ்சிய ஆட
சொல்லிட்டு வந்துங்களா? பார்க்குறாரு பாரு. என்னது பார்த்து நிற்கிறாரு பாரு.
சடை முடிதான் துலங்க சரபடி
பார்த்து நிற்கிறாரு பாரு.
தங்கா அலர்மேலு
சரணம் சரணம் அண்ணா சடை முடிக்கே சரணம். சரணம் சரணம் அண்ணா சடை முடிக்கே சரணம். தேவர் மூவர் புகழ் துதித்தே தேவா தேவா சரணம். தேவர் மூவர் புகழ் துதித்தே
முடிச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு. யாரும் இல்லையே, முடிச்சுட்டு வரேன்டா.
கொண்டவனம் தேவியரை கொண்டு வர சொன்னது எண்டிதையோ தான் மதிக்க எந்தன முறை
அண்ணா
அதான் லைன் லைட் இருக்குமா?
உன்னுடைய தங்கை அருமையான மங்கை அணையக்கூடிய வந்ததுமே
லைட்டு எந்த லைட்டு ஃபோக்கஸா?
அம்மா வாழி வாழி தங்கையே நீ மங்களமாய் நீடுழியே.
ஒன்று மட்டுமா? லைட் நீங்க போறீங்க? நான் எடுத்து தரேன்.
இந்த ஆழி உலகினிலே
தூடனே
தங்க அலர்மேலு மஞ்சள் குங்குமத்தோடு யாதொரு குறையும் இல்லாமல் சுகமோடு இருக்க வேண்டும் தங்கா.
அண்ணா, உன்னுடைய கிருபையினாலே நோயற்ற வாயும் குறைவற்ற செல்வம் பெற்று மஞ்சள் குங்குமத்தோடு மனநிறைவோடு வாழ்ந்திருக்கண்ணா.
ஆகட்டும் அம்மா.
ஆனால் நந்தியின் மூலமாக என்னை அழைத்த காரணம் என்னன்னா
அம்மா அத்தான் உன்னை தேடி அழைத்தல் மனம் கழிக்கே
ஆ.
அன்புடன் அனுமந்தல் அனுமந்தன் புறப்பட்டான். தங்கா அலர்மேலு, இன்றைய தினம் திருமலையில் இருக்கக்கூடிய உன்னுடைய மணாளர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளானவர் உன்னை வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார் அம்மா.
அண்ணா, என்னன்னா இது அதிசயம்.
உண்மைதான் அம்மா.
இன்று அதிகாலையிலே என்னுடைய அத்தான் என்னை வரும்படி தெரிவித்திருக்கிறார் என்றால் நான் செய்த புண்ணியம் தான் அண்ணா.
ஆமம்மா.
என்றைக்கு இருந்தாலும் என்னோட தாய் வீடு
என்றைக்கு இருந்தாலும்
இது சதமாகும் அண்ணா. அண்ணா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு பிறந்த வீடு சதமாகுமா?
தங்கா
புகுந்த வீடு தானா சதம்.
சதமாகாதம்மா.
காலத்தோடு நேரத்தோடு கணவரோடு சேர்ந்து வாழ்ந்தால்தான் ஒரு பெண்ணுக்கு பிறந்த வீட்டுக்கும் மரியாதை, புகுந்த வீட்டுக்கும் ஒரு மரியாதை.
பிறந்த வீட்டிற்கும் பெருமை, புகுந்த வீட்டிற்கும் பெருமை அம்மா.
ஆமா அண்ணா, ஆனால் என்னுடைய ஆண்டவன் வரும்படியாக தெரிவித்திருக்கிறார் என்றால் நான் போவதற்கு தடை கிடையாதுன்னா எனக்கு சீர்வரிசை கொடுத்தா நான் போய் வரேன்.
தங்க அறவேறு, உனக்கு என்னென்ன பொருள் சீர்வரிசையாக வேண்டுமோ அத்தனை பொருட்களை உனக்கு சீர்வரிசையாக கொடுக்கின்றேனம்மா. உனக்கு என்ன பொருள் வேண்டும்?
இவர் மாட்டீரா காடி மருவு சொருவு கம்மல் மகிழ்ச்சியால் நீ என் அண்ணா. அண்ணா, என் காயில் அணியக்கூடிய கம்மல் மாட்டல் நிறைய நகலாகவும் கொடுக்கணும் எனக்கு.
தங்கா அப்படி அம்மா. அம்மா வைரம் புஷ்பராகம் வாங்கி போதிலே தங்கா.
ஆமா
தங்கா, வைரம் புஷ்பராகம் முத்து பவளம் கெம்பு சொல்லக்கூடிய நவரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட அத்தனை ஆபண பொருட்களையும் உனக்கு சீர்வரிசையாக கொடுக்கின்றேனம்மா.
அண்ணா. ஆமா அண்ணா, என் நாசியில் பதித்திட நல்ல மூக்குத்தி ஒன்று நலமுடனே தாரும் என் அண்ணா.
தங்கா,
என் நாசியில் வைத்திட வைரக்கல்லால் செய்த மூக்குத்தி அழகா எடுத்தான் எனக்கு.
வைரத்தாலான முக்குத்தி வேண்டும் அம்மா.
ஆமா ஆமா
அம்மா கொத்து சரப்பாளி கோர்வையுரு மாலை. அம்மா கொத்து சரப்பாளி கோர்வையுரு மாலை. குணமுடன் நான் தானே தங்கா.
ஒன்னே போடணும்.
தங்கா, கொத்து சரப்பளி கோர்வை உருமாலை என்று சொல்லும்படியான கழுத்திலே அணியும் ஆபரண பொருட்கள் உனக்கு சீர்வரிசையாக கொடுக்கின்றேன் அம்மா.
அண்ணா, என் கூடத்தில் வைத்திட குத்து விளக்கு ஒன்று
என்ன ஒன்னே போடணும். வேலை காக்காதா? வேலை பண்றியா?
குணமுடனே என் அண்ணா. அண்ணா, எனக்கு குத்து விளக்கு தரணும்.
தங்கா,
நீ
உன்னுடைய மாலைக்கு சென்று கூலத்தை வைத்து வழிபடுவதற்கு அம்மா மாதத்தில் வைத்திட மணிவிளக்கு மனமுடன் நான் தானே தங்கா.
குத்து விளக்கு தரணும்.
தங்கா, உன்னுடைய மாலைக்கு சென்று மாடத்தில் அழிவதற்கு அழகான மணி விளக்கு தருகின்றேன்
அண்ணா
சொல்லுதா?
அம்மா.
அண்ணா, எனக்கு ஒரு ஆசைண்ணா.
என்ன எப்படி அம்மா?
ஜனமே இல்லையா?
காசி புட்டா சேலை கனத்தார மாலை
யாருமே காணோம். ஆ பாவம்.
நலமுடனே என் அண்ணா. அண்ணா, எனக்கு காசியிலிருந்து பட்டு சேலை எடுத்துன்னு தரணும் எனக்கு.
தங்கா, காசி மாநிலத்து பட்டு சிலை வேண்டும் அம்மா. அம்மா காப்பு கொலு சூடல் கண்டதர மாலை.
ஆமாண்ணா.
அம்மா கனமுடன் நான் தானே தங்கா.
தங்கா, கொலுசு என்று சொல்லக்கூடிய ஆபரண பொருட்கள் உனக்கு சீர்வரிசையாக தருகின்றேன் அம்மா.
அண்ணா, எந்தன் மாளிகை தன்னில் குந்திய பால் காய்ச்ச
உந்த மாளிகை
நாற்காலி வேணும் என் அண்ணா.
அண்ணா
அண்ணா, என்னுடைய மாளிகையில் குந்தி அழகாக பால் காய்ச்ச வேணும் என்றால் நாற்காலி வேணும், வெள்ளி குடம் வேணும், பெரிய குடம்லாம் எடுத்தரணும் நீங்க.
தங்கா, பால் காய்ச்சுவதற்கு அப்படியம்மா.
ஆமா
ஆமா, தப்பி இல்லாமல்
ஆ, சாமியார் வருதா? சாமியார் சாப்பிட்டு
தங்கா
ஏத்தையா?
தங்கா மேலே நீ என்னென்ன பொருட்கள் கேட்டாயோ நீரும் நெருப்பும் தவிர மற்ற அனைத்து பொருளையும் சீர்வரிசையாக கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய மன அளவிற்கு சென்று வாம்மா தங்கா.
அண்ணா, எனக்கு யாவற்றமான பொருளும் சீர்வரிசை கொடுத்துட்டீங்களா?
ஆமாம்மா.
அண்ணாடி எந்தானுக்கு அண்ணாடி எந்தானுக்கு அழித்திட்ட வரிசை பெற்றேன். கண்ணாளர் பார்த்து பார்த்து கலங்கவே என்னாரு நானும் பெண்ணாய் பேய் போல் அலைந்திடாமல் ஒன்னாயினும் குறைவு இல்லாமல் தருவார்.
முடியுமா?
அண்ணா, நீரும் நெருப்பு தவிர மாற்ற யாவற்றமான பொருளை சீர்வரிசையாக கொடுத்திருக்கிறேன் தங்கா.
தங்கா.
நீ புகுந்து விட்டு செல்ல வேண்டும் என்றால் மகிமையோடு செல்லுங்கிறாயே. போய் வாரேன் போய் வாரேன் அண்ணா, புண்ணியனார் மாளிகைக்கு போய் வாரேன் போய் வாரேன் அண்ணா.
ஐயாரே வந்துவிட்டு வாய்மொழி பாடிக்கே நீரோ வார்த்தை சிரமே கொண்டு போய் வாரும் போய் வாரும். தங்காளர் மேலே பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது அழாமல் கண் கலங்காமல் மனமகிழ்ச்சியோடு சென்று வாம்மா.
அண்ணா, ஆமா அண்ணா,
உன்னை அழைத்து செல்வதற்காக ஆஞ்சநேயன் வந்திருக்கின்றான். உனக்கு துணையாக வருவான், சென்று வாம்மா.
நான் போய் வரேன்.
ஆஞ்சநேயா.